நாள் ஐந்து, நான் இயேசுவை எப்படி பார்க்கிறேன் என்பது என் வாழ்க்கையை தீர்மானிக்கிறது என்று பார்த்தோம். அதை ஏன் என்று நான் சிந்திக்க விரும்புகிறேன். நான் இயேசுவை பற்றி சிந்திக்கும் போது நமது சிந்தனையிலே நாம் நிதானமாக ஆழமாக இருக்க வேண்டும். பரிசுத்த ஆவியின் வெளிப்பாட்டு வல்லமையில் நாம் திளைத்திருக்க வேண்டும். இயேசுவை பற்றிய தியானம் வெறும் உணர்ச்சி வசமானதாக மட்டும் இருக்கக்கூடாது. நன்றியுணர்வோடு கண்ணீர் வடித்துவிட்டு நான் முன்பு செய்த காரியத்துக்கு திரும்புவது அது சரியான தியானம் இல்லை. உன்னுடைய இயேசுவை பற்றிய உன்னுடைய தியானம் வெறும் அறிவை சார்ந்ததாக ஒரு வறண்ட இறையியல் ரீதியான கா சிறந்த கூற்றுகளாக இருக்க முடியாது. அப்படி இருந்தாலும் நம்ம இதயங்கள் பாதிக்கப்படாமல் விடப்பட்டால் அது தியானம் சரியில்லை. இயேசுவை பற்றிய நம்முடைய தியானம் நம் ஆவி, ஆத்மா, சரீரம் மூலமாக இருக்க வேண்டும். மைக்கேல் கூலியானஸ் சொன்னதை படிச்சிங்க நீங்கள். இயேசுவை பற்றிய உங்களது பார்வை உங்கள் வாழ்க்கையை தீர்மானிக்கும். நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள், அவர் உங்களுக்கு யார் என்பது உமது உங்கள் முழு ஆள் தத்துவத்தையும் முழுமையாக கட்டமைக்கும். தேவனுடைய முழு செய்தியும் தேவனுடைய வார்த்தையும் இயேசுவே. எனவே இயேசுவை நான் அவருடைய முழுமையிலே பார்க்கும்போது தேவன் நான் என்னவாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார், எதை அறிய வேண்டும் என்று விரும்புகிறார், நான் என்ன செய்ய அவர் விரும்புகிறார், நான் எதை பின்பற்ற விரும்புகிறார் என்பதையெல்லாம் அதிலிருந்து பெறுகிறேன். நான் இயேசுவை பார்க்கும்போது தேவனுடைய மகத்துவத்தை காண்கிறேன். ஆனால் தேவனின் வரையறையிலே, இயேசுவின் வரையறையிலே மகத்துவம் எது? உண்மைதான். வெளிப்படுத்துகிற நாலாவது அதிகாரத்தில் இருபத்தி நாலு மூப்பர்கள் தேவனை ச எல்லா மகிமையிலும் மகத்துவத்திலும் சகலத்தையும் சிருஷ்டித்தவராக சர்வ வல்லமையுள்ள தேவனாக கண்டார்கள். இருபத்தி நாலு மூப்பர்களும் சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறவருக்கு முன்பாய் வணக்கமாய் விழுந்து சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறவரை தொழுது கொண்டு தங்கள் கிரீடங்களை சிங்காசனத்திற்கு முன்பாக வைத்தார்கள். உண்மையிலே இது அற்புதமான காட்சி. இந்த தரிசனம் வஞ்சகனாகிய சாத்தானை எதிர்கொள்ளும் போது நமக்கு தைரியத்தையும் துணிவையும் சேர்க்க வேண்டும். இருந்த போதிலும் அது அவருடைய மகத்துவத்தின் முடிவு இல்லை. ஏனென்றால் அடுத்த அதிகாரம் வெளிப்படுத்தல் ஐந்து ஆறுல இப்படி இயேசுவை காண்கிறார்கள். பின்பு கொல்லப்பட்டவராக காணப்பட்ட ஆட்டுக்குட்டியானவர் அந்த நான்கு உயிரினங்களினாலும் இருபத்தி நாலு மூப்பர்களாலும் சூழப்பட்டு அரியணையின் நடுவில் நின்று கொண்டிருப்பதை கண்டேன். அதனால்தான் மைக்கேல் குடியான சொல்கிறார், பரலோகத்தில் காணப்படும் இயேசுவின் மகத்துவம் சிலுவையில் அறையப்பட்ட இயேசு கிறிஸ்துவின் மகத்துவம். அவர் இறக்க வந்த தாழ்மையானவர். அவர்தான் தேவன். அதுதான் மகத்துவம். அது கல்வாரியின் மகத்துவம். இயேசு உயிர்த்தெழுப்பப்படும் போது இயேசு தன் தழும்புகளை தக்க வைத்துக் கொண்டார். பிதாவாகிய தேவன் தம் குமாரனை எழுப்பிய போது தழும்புகளை தக்க வைத்தார். ஏனென்றால் அதுதான் மகத்துவம். ஹல்லேலூயா. இயேசுவை அடிக்கப்பட்ட கொல்லப்பட்ட ஆட்டுக்குட்டியானவராக நான் பார்க்கும்போது, நான் ஊழியத்திலே வேதனையும் துன்புறுத்தலையும் எதிர்கொள்ளும் போது அவர் என் இருதயத்தை மென்மையாக்குகிறார். அதனால்தான் நான் அவரை போல மாறுகிறேன். மகா தேவனே தீமையை வெல்ல தேர்ந்தெடுத்த விதத்தை நான் பார்க்கும்போது நான் அன்றாட சிலுவையை எடுத்துக்கொண்டு அவரை பின்பற்றுவேன். அதுவே இயேசுவின் மகத்துவமாக இருக்குமானால் நான் அன்றாட சிலுவையை எடுக்காமல் எனக்கும் எந்த மகிமையும் இருக்க முடியாது. இயேசுவை ஆட்டுக்குட்டியானவராக நான் பார்க்கும்போது அவருடைய மகத்துவம் அவருடைய மன்னிப்பு தான் என்பதை நான் உணர்கிறேன். மற்றவர்களை மன்னிக்க ஒரு பெரிய இருதயம் இருப்பது உங்கள் சொந்த வாழ்க்கையிலே தேவனின் மகத்துவத்தின் ஒரு பிரதிபலிப்பாகும். சிலுவையின் மூலம் ஜெயம் கொள்பவன் என்பதுக்கு உறுதியான அடையாளம். உங்களுக்கு தீங்கு விளைத்த மற்றவர்களை நீங்கள் மன்னிக்க வேண்டிய நூறு காரணங்களை நான் உங்களுக்கு சொல்லலாம். ஆனால் நீங்கள் அதை முழுமையாக நம்பாமல் இருக்கலாம். ஆனால் உலகத் தோற்றத்திலிருந்து அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியாக தேவனுடைய மகத்துவான குமாரனை நீங்க பார்க்கும் போதெல்லாம் அதற்கு மேலே எதையும் பார்க்க தேவையில்லை. நீங்கள் மன்னிக்க தொடங்குவீர்கள். இதுவே உங்கள் மகத்துவத்தின் அடையாளமாகவும் இருக்கும். ஆமென்.